என்ன சத்தம் கேக்குது?
குழந்தைக்காண்டி வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கா?
சரி, இதுதான் என் பிள்ளைக்கு பிறந்துச்சா?
இது நல்லா இருக்கா? இங்க பாரு பொம்மை.
தேவை, கொண்டு போ.
சொன்னா
ஏய், அவ்வளவு நேரம் எங்கேயா போன?
சொன்னா வெளியில போனேன்டி.
ஆ ஆ
எங்கடி இருக்குது உன்னை ஆளை வீட்டு பூரா தேடி தேடி பார்க்குற ஆளையே காணோம்.
ம் ஒரு ஆளை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த மாட்டையே வெட்டிக்கிட்டு.
ஏண்டி நான் தான் எல்லாம் குச்சியில பொழந்து வச்சுட்டு உனக்கு போயிட்டு இருந்தேன். அதுக்காட்டி ஏன்டி கஷ்டப்பட்டேன்?
ம்
இங்க பாரா, அந்த குச்சியை கீழே போடு.
என்ன யாரு வர வெட்டுவா? கேஸ் வேற தீர்ந்து போச்சு.
நான் வெட்டி போறேன்டி, நீ ஏன்டி கவலைப்படுற?
ஆ என்ன?
நான் வெட்டி போறேன்டி, நீ ஏன் கவலைப்படுற?
ம்
நம்ம பிறக்க போற குழந்தைக்கு கொஞ்சம் ஒரு நிமிஷம் அழுத்தா நல்லா அழுத்துறி.
என்ன என்ன
ஏய் சி, கீழே அழுத்தாதிரி, கொஞ்சம் மேலே அழுத்துறி.
மேல என்ன?
ஏண்டி அழுத்து கூட மாதிரி தெரியல.
ம்
அங்க பாரு.
என்ன சத்தம் கேக்குது?
ஏய் நம்ம குழந்தைக்கு
ஆ ம் சரி.
ஓகேவா? இது எப்படி?
ம்
டன்டடே.
இது என்னது?
பாத்தியா, நம்ம குழந்தைக்கு முதல் கிஃப்ட் ஓகேவா?
இதுதானா?
அங்க பாரு.
இதுதானா?
ஆ முதல் ட்ரெஸ்ஸு குழந்தைக்காண்டி வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கா?
சரி, இதுதான் என் பிள்ளைக்கு பிறந்துச்சா?
இது நல்லா இருக்கா? இங்க பாரு பொம்மை.
ம் இதுதான் என் பிள்ளைக்கு பிறந்துச்சு.
ஏ இங்க பாரு, ஏ கிளி கிளிப்பு.
ஆ ஆ
ஏ நமக்கு பாப்பா பறக்க போறா. ஏ ஏய் இது நல்லா இருக்கடி.
நல்லா இல்லை. இதுதான் என் பிள்ளைக்கு கிடைச்ச சாக்கு. ஆ என்ன?
ஆண்டி நானே இது கஷ்டப்பட்டு 5க்கு 10க்கு வேலை செஞ்சு ஒவ்வொரு பொருளாக சேர்த்து வச்சு வாங்கிட்டு வந்தேன்டி.
ஆ ஆ இதெல்லாம் என் பிள்ளை பிறக்குமாயா?
இதை வேணான்னு சொல்லி தூக்கி போறேன்டி.
ஆ ரெண்டு மூணு வாங்கிட்டு வந்திருக்கியா?
ஏண்டி
நீ எவ்வளோடா?
5 ரூபாடி,
5 ரூபாய்க்கு ட்ரெஸ் எவ்வளோடா?
150 ரூபாடி.
இந்த ட்ரெஸ் என் பிள்ளைய கூட போடாது, கொண்டு வா. ஆ நீனா ஒரு மனுஷன். சீ.
கஷ்டப்பட்டு நான் வாங்கினேன்டி.
ஏது இது ரெண்டு பொருளா? எல்லாம் வீட்டுக்குள்ள வந்தா குப்பைக்கு போயிரும்டா.
ஏன்டி இப்படி சொல்கிறேன்? நான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரூபாய்க்கு கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்சு.
ஆமா சரி, 5 ரூபாய்க்கா? 5 ரூபாய் 10 ரூபாய் என் பிள்ளை தருமா?
ஏன்டி நான் அதுக்கப்புறம் என்ன வேலைக்கடி போவேன் நான்?
ஆ ம்
இந்த வேலையை விட்டால் வேறு என்ன வேலைக்கடி போக முடியும் என்னால்?
ம் அதுக்காண்டி ரெண்டு பொருளை வாங்கிட்டு வந்திருக்க, ஒரு ட்ரெஸ் ஒன்று வாங்கினா எவ்வளோ?
நான் 150 ரூபாடி.
ஆ 150 ரூபாய்க்கு யாராச்சும் ஒரு பெத்த பிள்ளைக்கு வாங்கி கொடுப்பாங்களா?
நான் என்னடி பண்ணுவேன்?
ஆ ஆ
நான் செய்கிற வேலைக்கு 150 ரூபாய்க்கு தாண்டி வாங்க முடியும். நான் 2000 5000 வாடி வாங்க முடியும்?
ம் இது என்ன பொருள்? தேவை, கொண்டு போ. கிளம்பு. கீழே கிடந்த துணிமணியா இருக்கு, இது ரொம்ப கொல்ல கிடந்த துணிமணியா இருக்கு. கிளம்பு. கீழே கிடந்த கலாட்டுக்கு வாங்கிட்டு வந்தியா?
சொன்னா நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிறடி.
ஆ இல்ல, ரெண்டு பொருள் இருக்கு.
என் வசதி தக்கன் தண்ணி நான் வாங்கி கொடுக்க முடியும்.
ஆ எங்கேயாச்சும் களவாண்டு வந்திருப்ப.
ஏய் களவாண்டுலாம் வரலடி.
ஆனா
என் வசதி தக்கன் தண்ணி நான் வாங்கி கொடுக்க முடியும்.
இல்லையே. ஐயா பெத்த பிள்ளையில போய் பாரு, 5000 10,000 வாங்கி கொடுக்குறாங்க. ஆனா ஒன்னே மாதிரி மனுஷனை கிடையாது. ஆ இது எங்கேயுமே கலாண்டு போற மாதிரி இருக்கு.
ஏண்டி
இது தயவு செஞ்சு இதை கொண்டு வந்தா எரிச்சிருவேன், போயிரு.
சொன்னா என்னை இப்படி போட்டு பண்ணாதிரி.
அண்ணா என்ன போட்டு பண்ண?
நான் சம்பாதிக்கிறதுக்கு இவ்வளோ தாண்டி கொண்டா சம்பாரிச்சு கொடுக்க முடியும்.
ஆ எனக்கு வேணாம், கொண்டு பாப்பா. இங்க எல்லாம் எரிச்சு கொளுத்து விடுவேன், மண்ணெண்ணெய் வச்சு போ.
சொன்னா தேவையில்லாம பேசாதீங்க பாரு.
கிளம்பப்பா. நீ மட்டும் 1000 2000 வாங்குறிய, பீர் வாங்கி கொடுக்குற. ஆ
ஏண்டி அது ஏதோ உடம்பு வலிக்குதுன்னு வாங்கி குடிச்சா அது தப்பாடி.
ம் ஆ ஆ ம் 150 ரூபாய்க்கு இந்த ட்ரெஸ் யாராவது வாங்குவாங்க?
நான் டெய்லி மாடி குடிக்கிறேன். எப்போ மாசத்துல ஒரு டைம் 2 டைம் தான் குடி.
சொல்லுங்க பாப்போம்.
ஏன்டி தேவையில்லாம பிரச்சனை பண்ற? தயவு செய்து கொண்டு போய் வீட்டுல வைடி.
இது ரெண்டு பொருள் வேற என்ன இருக்கு? ஒரு 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். வேற என்ன இருக்கு?
ஏண்டி
முறை முறையில என்ன கூப்பிடாம நீங்க எப்படி போய் வாங்கலாம் சொல்லு.
ஏண்டி என்னுடைய காசு அதிகம் இல்லடி சொர்ணா. போன மாதம் தாண்டி அந்த வட்டிக்கு வாங்கின காசை நான் கட்டினேன் ஆல்ரெடி. சம்பாதிக்க சம்பாதிக்க உன்னை நான் கூப்பிட்டு போனால் நீ அதிகமாக வேலை வச்சுன்னு சொல்லி தானே நானே போய் கடையில் எடுத்தேன் அந்த ட்ரெஸ்ஸு. வாங்கிக்கடி தயவு செய்து இதை.
வாங்கிக்கிற போடு. கிளம்பு கிளம்பு கிளம்பு. என் வீட்டுக்குள்ள வந்து புகையை விட்டு கொண்டு போ.
சொர்ணா போவாதிரி. நாம் செய்கிற வேலைக்கு இந்த தகுதிக்கு நம்ம இது தானே வாங்க முடியும். ஏழைக்கேற்ற எள்ளு உண்டை தானே. இது என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்குது. சொர்ணா, ஏய் சொர்ணா நில்றி. சொர்ணா.